ஜி.ஆர்.சுவாமிநாதனுக்கு எதிராக இம்பீச்மென்ட் நோட்டீஸ் கொடுத்த 120 எம்பிகளுக்கு ஆப்பு. பகீர் பட்டியலை வெளியிட்ட பாஜக. தேசிய பிரச்சனையாக்கும் annamalai. Pawan Kalyan. திமுகவினால் ஆபத்தில் சிக்கிக்கொண்ட இண்டி கூட்டணி கட்சிகள். வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழகத்தில் உள்ள திமுக நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் சொன்ன தீர்ப்பை வைத்து ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவரது தீர்ப்புக்கு எதிராக திமுக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அது குறித்து இப்போது வரை உச்சநீதிமன்றம் எந்த விளக்கமும் கொடுக்கவில்லை. அவரது தீர்ப்பு தவறானது என்றோ இல்லை சரியானது என்றோ அவர்கள் இன்னும் கூறாத பட்சத்தில் திமுகவினர் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு இல்லை என்பதால் தாங்களாகவே அது தவறான தீர்ப்பு என்று ஒரு முடிவை எடுத்து லோக்சபாவில் சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அவர் சொன்ன தீர்ப்பு இந்துக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இருப்பதால் இதை விடவே கூடாது என்று mk.stalin களமிறங்கியிருக்கிறார். குறிப்பாக வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்களின் ஓட்டுகளை நடிகர் விஜய் திருப்புவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சர்வே முடிவுகள் தெரிவித்துள்ளன. அதன் காரணமாகவே எக்காரணம் கொண்டும் திமுகவின் வாக்கு வங்கியான முஸ்லிம்களின் ஓட்டுகள் விஜய் பக்கம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த விவகாரத்தை mk.stalin Lok Sabha வரை கொண்டு சென்றுள்ளார். அதற்காகவே 120 இண்டி கூட்டணி கட்சிகளின் எம்பிகளிடத்தில் இம்பீச்மெண்ட் நோட்டீஸ்க்கு ஆதரவு கேட்டு அது குறித்த பட்டியலை மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் கொடுத்துள்ளார் திமுகவின் கனிமொழி. ஆனால் ஒரு நீதிபதி தவறான தீர்ப்பு சொல்லிவிட்டார், அவர் மீது மிகப்பெரிய குற்றம் உள்ளது என்று அவரது பதவியை பறிக்க முடிவெடுத்தால் மக்களவையில் உள்ள 3ல் 2 பங்கு எம்பிகள் அவருக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும். ஆனால் இண்டி கூட்டணி கட்சிகளுக்கு அவ்வளவு எம்பிகள் கிடையாது. அதனால் இவர்கள் என்னதான் எம்பிகளிடத்தில் கையெழுத்து வாங்கினாலும் அவரை பதவி நீக்கம் செய்யும் அளவுக்கு இண்டி கூட்டணி கட்சியின் இடத்தில் எம்பிகளின் பலம் கிடையாது. என்றாலும் திமுகவை பொறுத்தவரை இதை வைத்து ஒரு பெரிய அரசியல் செய்ய வேண்டும். நாங்கள் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் டெல்லி வரை குரல் கொடுப்போம், நீதிபதியாக இருந்தால் அவர்களின் பதவியையே நீக்குவோம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு செல்வோம் என்றெல்லாம் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இதை பயன்படுத்தி திமுக பெரிய அரசியலை செய்துள்ளது. மற்றபடி நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதனை ஒருபோதும் திமுகவினால் பதவி நீக்கம் செய்ய முடியாது என்பதும் அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதேபோல் உச்ச நீதிமன்றமும் இவர்கள் சொல்லும் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளாது. குறிப்பாக நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதனை பொறுத்தவரை சரியான தீர்ப்பு தான் சொல்லி இருக்கிறார் என்பதுதான் நீதித்துறை வட்டார தகவலாக உள்ளது. அதோடு அவர் உண்மையிலேயே தவறான தீர்ப்பையே சொல்லி இருந்தாலும் கூட அவரது பதவியை எல்லாம் யாரும் பறிக்க முடியாது. அது அத்தனை பெரிய வழக்கும் இல்லை. இந்த உண்மை திமுகவுக்கு நன்றாக தெரியும் என்பதே பலரது கருத்தாக உள்ளது. அதோடு அப்படித்தான் தவறான தீர்ப்பை சொல்லி இருந்தால் இந்த வழக்கில் மீண்டும் ஜி.ஆர்.சுவாமிநாதன் இவ்வளவு எதிர்ப்பு எழுந்தும் அடுத்த கட்ட விசாரணையை தில்லாக தொடங்கியிருப்பாரா? திமுக இதை வைத்து மத அரசியல் செய்கிறது என்பது அவருக்கு தெரியும் என்று பலரும் கருத்து கூறுகிறார்கள்.
அதனால்தான் திமுக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்த நிலையில் நீதிபதிகள் தீர்ப்பு சொல்லும் வரை கூட காத்திருக்கவில்லை. அவர்கள் சொல்லிவிட்டால் இந்த விஷயம் அதோடு அமுங்கிவிடும். காரணம், ஜி.ஆர். சுவாமிநாதனின் தீர்ப்பை அவர்கள் தவறு என்று ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். அதனால் அவர்கள் தீர்ப்பு சொல்லிவிட்டார்கள். பின்னர் தாங்கள் இதை வைத்து அரசியல் செய்ய முடியாது என்பதனால்தான் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்வதற்கு முன்னதாகவே இவர்கள் மக்களவையில் இம்பீச்மென்ட் நோட்டீஸ் கொடுத்து கொண்டு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார்கள் என்பது இதன் மூலம் மேலும் உறுதியாகி இருக்கிறது. ஆனால் இந்த பரபரப்பான நேரத்தில் இப்படி திமுக செய்த அரசியலுக்கு எதிராக தற்போது பாஜகவும் அதிரடியாக களமிறங்கி இருக்கிறது. திமுக எம்பிகளின் சொல்லை கேட்டு நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்கிற இம்பீச்மென்ட் நோட்டீஸில் கையெழுத்திட்ட 120 இண்டி கூட்டணி கட்சி எம்பிகளின் பட்டியலை வெளியிட்டு இந்த பட்டியலில் உள்ள அத்தனை எம்பிகளும் திருப்பரங்குன்றத்தில் உள்ள மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடாது என்று திமுகவின் எதிர்ப்புக்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். அதோடு கோவில்களின் வழிபாட்டு முறைகளில் அரசாங்கம் தலையிடக்கூடாது என்று அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று இவர்களெல்லாம் கையெழுத்து போட்டுள்ளார்கள் என்பதை தற்போது வட இந்தியா முழுக்க பாஜகவினர் பெரிய அளவில் பரப்புரை செய்து வருகிறார்கள். தென்னிந்தியாவை பொறுத்தவரை பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai மற்றும் நடிகர் pawan kalyan ஆகிய இருவரும் தேசிய ஊடகங்களில் தோன்றி இந்துக்களின் வழிபாட்டு முறைக்கு ஆதரவாக தீர்ப்பு சொன்ன நீதிபதிக்கு எதிராக திமுகவுடன் சேர்ந்து கொண்டு நீதிபதியை பதவி நீக்கும் நோட்டீஸில் கையெழுத்திட்ட முக்கியமான இண்டி கூட்டணி எம்பிகளை வெளிச்சம் போட்டு தேசிய ஊடகங்களில் annamalai, pawan kalyan இருவரும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். குறிப்பாக திமுகவின் உதயநிதி சனாதனத்துக்கு எதிராக பேசிய போது அந்த கருத்தை எப்படி வட இந்தியா முழுவதிலும் பாஜகவினர் கொண்டு சேர்த்தார்களோ அதே போன்று இப்போது annamalai யும் pawan kalyanும் தேசிய ஊடகங்களில் தோன்றி இது குறித்து பரபரப்பு பேட்டிகள் அளித்து வருகிறார்கள். அதே போன்று பாஜகவின் முக்கிய எம்பிகள், அமைச்சர்கள் என அனைவருமே இந்துக்களுக்கு சாதகமாக ஒரு நீதிபதி தீர்ப்பு சொல்லிவிட்டார் என்கிற ஒரே காரணத்திற்காக அவரை பதவியிலிருந்தே தூக்கி விடுவோம் என்று ஒட்டுமொத்த இண்டி கூட்டணி கட்சிகளும் கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகிறார்கள். அந்த அளவுக்கு இவர்கள் இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று வட இந்தியாவில் உள்ள இண்டி கூட்டணி கட்சிகளின் முக்கிய புள்ளிகளின் பட்டியலை வெளியிட்டு பாஜகவினர் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இதன் காரணமாக திமுகவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறோம் என்று ஜி.ஆர். சாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கையெழுத்திட்டு தற்போது இண்டி கூட்டணியில் உள்ள வட இந்திய எம்பிகள் பெரிய அளவில் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். குறிப்பாக ராகுல் காந்தியும் முன்னிறுத்தி இந்த விவகாரத்தில் பாஜக மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறது. அதோடு நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் சொன்ன தீர்ப்பு தவறானது என்று இதுவரை உச்சநீதிமன்றம் கூறவில்லை. திமுக தாக்கல் செய்துள்ள மேல்முறையீட்டு மனுவுக்கு இன்னும் தீர்ப்பளிக்கப்படவில்லை. இவர்களாகவே தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு இல்லை என்றதும் அது தவறான தீர்ப்பு என்று தாங்களாகவே முடிவெடுத்துவிட்டு அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று லோக்சபா சபாநாயகரிடத்திலேயே நோட்டீஸ் கொடுத்துள்ளார்கள். அந்த அளவுக்கு இந்த விஷயத்தில் இண்டி கூட்டணி கட்சிகள் ஒரு மிகப்பெரிய அரசியலை முன்னெடுத்துள்ளார்கள். தங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக எப்படிப்பட்ட செயலையும் செய்வதற்கு இவர்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதையே இது வெளிப்படுத்துகிறது என்று பாஜக இது குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறது.
அடுத்த செய்தி. ஜோதிடர் போட்ட உத்தரவு, அடக்கி வாசிக்கும் விஜய். நடிகர் விஜய் அரசியல் களத்துக்குள் வந்ததிலிருந்து தனது ஆஸ்தான ஜோதிடரின் அறிவுரைகளை அப்படியே கேட்டு செயல்படுவதாக தமிழக வெற்றிக்கழக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். குறிப்பாக கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஜோதிடர் குறித்து கொடுக்கும் நாளில்தான் அவர் வெளியே வருகிறாராம். அதோடு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் உள்ளது, ஆனால் ஜனவரி மாதத்திற்கு பிறகு படிப்படியாக எல்லாம் சரியாகிவிடும். அதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிகமான ஓட்டுகளை பெறுவதற்கு வாய்ப்பு ஏற்படும் என்று விஜய்க்கு நம்பிக்கையான வார்த்தைகளை அவர் கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி மத ரீதியாக எந்த அரசியலையும் கையில் எடுக்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளாராம். அதன் காரணமாகவே திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இந்துக்களுக்கு எதிராக திமுக செய்யும் அரசியலை பாஜக கடுமையாக எதிர்ப்பதோடு அதிமுகவும் எதிர்த்து வருகிறது. ஆனால் இந்த விவகாரத்தில் விஜய் இப்போது வரை வாயை திறக்கவில்லை. இதுகுறித்து தான் ஏதேனும் வார்த்தை விட்டால் தன்னை இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் என்று திமுக கட்டமைத்து விடுவார்கள் என்று அவர் வாயை மூடிக்கொண்டிருக்கிறாராம். அதோடு திமுகவை பொறுத்தவரை திருப்பரங்குன்றம் தீபத்தூண் விவகாரத்தில் இத்தனை பெரிய அரசியல் செய்வதற்கு காரணம் விஜய்தான். அவர் முஸ்லிம்களின் ஓட்டுகளை பிரித்து விடுவார் என்கிற பயத்தில்தான் ஜி.ஆர்.சுவாமிநாதன் நடுநிலையாக சொன்ன தீர்ப்பை கூட இவர்கள் மிகப்பெரிய குற்றச்செயல் போன்று மக்களவையில் குரல் கொடுத்து வருகிறார்கள். அதனால்தான் இந்த விஷயத்தில் விஜய் தனக்கு எதிராக திமுக கட்டமைத்து விடுவார்கள் என்று அடக்கி வாசிக்கிறாராம். இது கூட அவரது ஜோதிடர் போட்ட உத்தரவு தானாம். அது மட்டுமின்றி சாமி என்கிற பெயர் கொண்ட அரசியல் தலைவர்களை விமர்சிக்க வேண்டாம் என்று அவர் கூறியுள்ளாராம். காரணம், அவர்களெல்லாம் எதிர்காலத்தில் விஜயுடன் அரசியலில் இணைந்து பயணிக்கக்கூடியவர்களாம். அதனால் அவர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டாம் என்று அந்த ஜோதிடர் விஜய்க்கு அறிவுரை வைத்துள்ளாராம். அதனால்தான் எடப்பாடி பழனிசாமி, புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி போன்ற தலைவர்களை நடிகர் விஜய் எந்த மேடையிலும் விமர்சிப்பது இல்லை என்றும் தமிழக வெற்றிக்கழக வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.